இன்றைய தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டிற்கு தப்பி செல்ல முயன்ற வர்த்தகர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. மோடியை போன்றவர் ரணில், டயானா புகழாரம். கிளிநொச்சியில் சீருடையுடன் மனித எச்சம் கண்டுபிடிப்பு. தென்கொரியாவில் குடியேறுகின்றாரா மைத்ரி? வேகமெடுக்கும் டெங்கு, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மினுவாங்கொடை நீதிமன்றத்தால் வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள வர்த்தகர் ஒருவர் தாய்லாந்திற்கு தப்பி செல்வதற்காக கட்டுநாயக்கவிற்கு வந்தபோது குடிவரவு திணைக்களத்தின் எல்லை அமுலாக்க பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் கொழும்பு பிரதேசத்தில் வசிக்கும் அறுபத்தி நான்கு வயதான வர்த்தகர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் அதிகாலை ஒன்று எட்டிற்கு தாய்லாந்தின் பாங்காக் நகருக்கு புறப்படவிருந்த தாய் ஏர்வேஸ் விமானமான டிஜி முன்னூற்று எட்டில் ஏறுவதற்காக அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது வர்த்தகர் விமான அனுமதியை முடித்துக்கொண்டு விமான நிலைய குடிவரவு பிரிவிற்கு வந்தபோது கடமையில் ஈடுபட்டிருந்த குடிவரவு அதிகாரி சந்தேகத்தின் அடிப்படையில் ஆவணங்களை சரிபார்த்து பிரதான குடிவரவு அதிகாரியிடம் ஒப்படைத்துள்ளார். இதன்போது முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் தொழிலதிபர் மற்றும் அவரது ஆவணங்களை குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் எல்லை அமுலாக்க பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் கடவுச்சீட்டு போலியானது எனவும் அதில் பதியப்பட்டிருந்த குடிவரவு முத்திரைகள் போலி எனவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் நரேந்திர மோடி எப்படியோ அதுபோலவே இலங்கையில் ஜனாதிபதி ranil wickremesinghe. இவ்விருவருமே தேர்தல்களில் நிச்சயம் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வார்கள் என்று இராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், சவாலான சூழ்நிலையிலேயே இந்த நாட்டை ஜனாதிபதி ranil wickremesinghe பொறுப்பேற்றார். அவர் இதற்கு முன்னர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தால் இந்த நாடு சிறந்த நிலையில் இருந்திருக்கும். அதனை அவர் தனது செயல் மூலம் நிரூபித்துள்ளார். இந்தியாவில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இடம்பெற்று வருகின்றது. அந்த தேர்தலில் பிரதமர் நரேந்திர மோடி நிச்சயம் வெற்றி பெறுவார். அவர் மீண்டும் பிரதமர் ஆவார். அவர் இந்தியாவை நேசிக்கின்றார். இந்தியாவில் நரேந்திர மோடி போல்தான் இலங்கையில் ஜனாதிபதி ranil wickremesinghe செயற்பட்டு வருகின்றார். அவர் நிச்சயம் ஜனாதிபதியாக வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
கிளிநொச்சி பளை காவல் பிரிவுக்கு உட்பட்ட முகமாலையில் கன்னிவெடி அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள அரசு சார்பற்ற நிறுவன பணியாளர்கள் மண்ணுக்குள் புதைக்கப்பட்டிருந்த பல மனித எச்சங்களுடன் சீருடை ஒன்றை கண்டெடுத்துள்ளனர். குறித்த சம்பவம் இருபத்தி ஆறாம் திகதி இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் கன்னிவெடி அகற்றும் குழுவினர் பளை காவல்துறையினருக்கு அறிவித்துள்ள நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த கிளிநொச்சி நீதவான் குறிப்பிட்ட இடத்தில் தொடர்ந்து அகழ்வு பணிகளை இன்றைய தினம் மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டுள்ளார். மேலும் கிடைக்கப்பெற்ற மனித எச்சங்களை சட்ட வைத்திய அதிகாரி மூலம் பரிசோதனைக்கு உட்படுத்த அனுப்பி வைக்குமாறும் பணித்துள்ளார். தென்கொரியாவில் தான் குடியேறப் போவதில்லை என முன்னாள் அதிபர் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். இலங்கையில் இருந்து தான் வெளியேறி வேறொரு நாட்டில் குடியேறப் போவதாக போலி செய்திகள் வெளியாகி வரும் பின்னணியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சிலர் தவறான அரசியல் நோக்கங்களுக்காக இவ்வாறான போலி பிரச்சாரங்களை மேற்கொள்வதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தான் இலங்கையிலேயே இருக்கப் போவதாகவும் தென்கொரியா மாத்திரமின்றி வேறு எந்த நாட்டிலும் குடியேறப் போவதில்லை எனவும் மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் கட்சியின் மேதின கூட்டத்தை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவுகின்ற மழையுடன் கூடிய காலநிலையின் காரணமாக டெங்கு நோய் தொற்றினால் பாதிப்புக்குள்ளாவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது. அதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி ஓராயிரத்து ஐம்பத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்களும் கம்பஹா மாவட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு டெங்கு நோயாளர்களும் பதிவாகியுள்ளனர். நிலவும் மழையுடனான காலநிலையினால் டெங்கு நோயால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதனால் டெங்கு நோய் தாக்கங்களில் இருந்து பாதுகாப்புடன் இருக்குமாறும் நுளம்பு பரவும் சாத்தியமற்றவாறு சூழலை சுத்தமாக பேணுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.